அதாவது பாத்தீங்கன்னா economics நண்பர்களே, ஒரு 100 இயர்ஸ்க்கு முன்னாடி உலகத்துல பல நாடுகள் ஏதாவது ஒரு பொருளை இம்போர்ட் பண்ணணுமோ எக்ஸ்போர்ட் பண்ணணுமோ அதுக்கு ஒரே வழி gold தான். கோல்டுல தான் எல்லா எக்ஸ்சேஞ்சும் நடந்துட்டு இருந்தது இந்த உலகத்துல. இது நல்லாவே போயிட்டு இருந்தது எல்லா நாடுகளுக்கும். எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு இந்த உலக நாடுகள்லாம் நினைக்கும் போது குறுக்க இந்த கௌஷிக் வந்தான் அப்படின்னு வந்தவர் தான் நம்ம வேர்ல்டு வார் 2. அங்க இருக்கிற உயிர்கள் எல்லாம் மட்டும் லவுட்டிட்டு போகாம அந்த நாடுகளோட gold ரிசர்வ்ஸ் எல்லாம் லவுட்டிட்டு போயிடுச்சு வேர்ல்டு வார் 2. ஏன்னா வேர்ல்டு வார் 2ல ஜெயிச்சே ஆகணும், இது நம்மளுடைய பிரஸ்டீஜ் இஷ்யூ அப்படின்னு எல்லா உலக நாடுகளும் நினைக்க போய் அவங்க gold எல்லாம் இழந்துட்டாங்க, இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனும் இழந்துட்டாங்க. மறுபடியும் அவங்க எக்கானமியா முதல்ல இருந்து தூக்கின்னு வரணும் அப்படிங்கிற ஒரு நிலை பல உலக நாடுகளுக்கு உருவாச்சு. ஆனா ஒருத்த மட்டும் எல்லாரையும் விட செழிப்பா இருந்தா அவன் தான் நம்ம யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. சரி, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா கிட்ட எல்லார்கிட்டயும் இல்லாத அளவுக்கு பெரும் gold ரிசர்வ்ஸ் இருக்கு, நல்ல ஸ்டேபிளான கவர்மெண்ட் இருக்கு, அவங்கிட்டே போய் ஹெல்ப் கேட்போம் அப்படின்னு அங்க இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாம் போய் யுனைடெட் ஸ்டேட்ஸ் கிட்ட கேக்குறாங்க. உங்க டாலரை இந்த கோல்டோட லிங்க் பண்ணிக்கங்க, நாங்க என்ன பண்ணிக்கிறோம், இந்த கோல்ட வச்சு டாலரை நாங்க அதுக்கு இணையா வச்சு அந்த டாலரை வச்சு நாங்க வந்து எதுவா இருந்தாலும் இம்போர்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸோ ஆஹா வழியக்க போற ஆடு வாயிலேயே அருவாளை வச்சுட்டு வந்து என்னை வெட்டு வெட்டுன்னு சொல்லுதே அப்படின்ட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி உலகத்துல டாலர் அப்படிங்கறத gold ஸ்டாண்டர்டோட லிங்க் பண்ணி நம்ம இந்த மாதிரி ட்ரேட் பண்ணலான்னு பிரெட்டன் வுட்ஸ்ல எல்லா உலக நாடுகளும் முடிவு பண்றாங்க. இப்படி முடிவு பண்ணி 1971 வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கு. திடீர்னு யுனைடெட் ஸ்டேட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, நாங்க டாலரை கோல்டோட லிங்க் பண்றதுல இருந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அத்தனை வருஷத்தோட கேப்ல 1945ல இருந்து 1971 வரைக்கும் உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் டாலர் ரொம்ப கன்வீனியன்டா போயிடுச்சு. ஆயில் ட்ரேடு, பேங்க் ட்ரேடு, பல பினான்சியல் ரெகுலேஷன் ட்ரேடுன்னு எல்லா ட்ரேடுமே டாலர்லயே போக ஆரம்பிச்சிச்சு. இது எல்லா உலக நாடுகளுக்கும் ரொம்ப கன்வீனியன்டா போயிடுச்சு. இதனால யுனைடெட் ஸ்டேட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இனி உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் எங்களோட டாலர் ஃபார்மேட்ல நீங்க ட்ரேடு பண்ணணும், பொருட்களை வாங்கி விற்கிறது இது இன்னும் கன்வீனியன்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து ஒரு பொரிய வச்சு மீனை பிடிக்கிற மாதிரி கோல்டை வச்சு டாலரையே உலகத்தோட ஒரு கரன்சி ஃபார்மேட்டா யுனைடெட் ஸ்டேட்ஸ் மாத்திருக்காங்க. சுருக்கமா சொல்ல போனா, கோல்ட்ல வச்சோம்னு நினைச்சியாடா, டாலர்ல வச்சோம் தாஸ் அப்படின்னு நம்ம யுனைடெட் ஸ்டேட்ஸ் சொல்லாம நமக்கு ஒரு economics மாஸ்டர் கிளாஸ் நடத்தி விட்டு போயிருக்காங்க இந்த உலகத்துக்கு.